muruga சரணம். நாம் இது வரைக்கும் velmaral, thirupugalனு ரீசன்ட் டைம்ஸில் trending ஆக போயிட்டுருக்க விஷயங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ஒரு அழகான அருமையான ஒரு வரி முருகன் மந்திரம் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஜஸ்ட் ஒன் லைன் மட்டுமே தான். நாம் எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை மெனக்கிடாமல் பண்ண முடியும்னா அது ரொம்ப பிடிக்கும், கரெக்டாக? அது மாதிரி இன்னைக்கு நம்ம முருகப்பெருமாள் கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்கறதுக்கான ஒரு எளிமையான வழியாக இந்த மந்திரத்தை வச்சுக்கலாமே. இந்த ஒரு வரி மந்திரம் மெயினாக என்ன ரீசன்ஸ்க்காக படிக்கணும்னா, நோய்கள் குணமாக அண்ட் மனவேதனை, உடல் வேதனை இதெல்லாம் தீர்க்கும் சக்தி இந்த முருகன் மந்திரத்துக்கு இருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா துன்பத்தை தீர்க்கும், குறை தீர்க்கும் ஒரு அருமையான மந்திரத்தை பற்றி இப்போ டக்குன்னு பார்த்துருவோம் வாங்க. ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வர வர ஸ்வாஹ. ஆமாங்க, அவ்வளவே தான், ஜஸ்ட் ஒன் லைன். இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நான் எடுக்கிற மந்திரங்கள் எல்லாமே நம்ம எல்லாருக்குமே ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி எளிமையான மந்திரங்களை எடுத்து கற்றுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So this is one of those மந்திரம். ஓகே, ஸோ இப்போ மீனிங் பார்த்துடலாமா? ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வர வர ஸ்வாஹ. ஓம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கான அது என்ன அர்த்தம்னு புரிஞ்சிருக்கும். பரமாத்மாவின் சக்தி சிம்பிளாக சொல்லணும்னா அது ரொம்ப டீப்பான மீனிங் இருக்குது. பட் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அர்த்தம் வந்து பரமாத்மாவின் சக்தி. பாலசுப்ரமணியா அப்படின்னா சிறு வயதிலேயே ஆதி பகவானாக விளங்கும் முருகனே. மகாதேவி புத்திர, இவர் யாரோட பிள்ளைன்னு நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம பார்வதி தேவியின் புதல்வர். சுவாமி வர வர ஸ்வாஹ, இறைவா என்னை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். அவ்வளோதாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பரமாத்மாவின் சக்தியும் சிறுவயதிலேயே ஆதி பகவானாக விளங்கும் முருகனும் பார்வதி தேவியின் புதல்வருமான muruga இறைவா என்னை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு அர்த்தங்க. நம்ம எந்த மாதிரி முருகரை கூப்பிட்டாலும் அவர் உடனே ஓடி வந்துருவாரு. muruga, சரவணபவா, kanda, கதிர்வேலா, கார்த்திகேயான்னு நீங்கள் என்ன சொல்லி அவரை கூப்பிட்டாலும் நம்ம பிரச்சனையில் இருக்கோம்னு தெரியிறப்போ நம்ம கூப்பிட்ட உடனே ஓடி வந்துருவாரு. அதில் எந்த டவுட்டுமே தேவையில்லை. ஆனால் நமக்கு அதற்கான மிக எளிமையான வழி தெரியிறப்போ கரெக்டான மந்திரத்தை தேவையான நேரத்தில் சொல்லி பயனடையலாமே. அண்ட் நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை கணக்கே இல்லாமல் எவ்வளோ வேணால் சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ சொல்லிக்கிட்டே வரீங்களோ அவ்வளோ பலனளிக்கும். சொல்ல சொல்ல இனிக்குதையான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கை இனிக்கும். உங்கள் எதிர்காலம் மேலும் மேலும் மேம்படுறத கண்டிப்பாக பார்ப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் துன்பத்தை எல்லாம் அப்படியே போக்கிக்கிட்டே இருக்கும் இந்த அற்புதமான மந்திரம்.
நீங்கள் இதை சொல்கிறதுக்கு நேரம் காலம்னு எதுவுமே கிடையாதுங்க. So morning, evening, night or எப்போ கவலையாக இருக்கோ, இல்லை படபடப்பாக இருக்கோ, இல்லை எப்போ எல்லாம் மனசு ஒரு புரியாத அழுத்தத்தில் இருக்கோ, இல்லை எனக்கு இப்போ சொல்லணும்னு தோணுதுன்னு நினச்சிங்கன்னா அப்போல்லாம் சொல்லலாம். இதை இப்படி தான் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் இல்லைங்க. ஆனால் முடிஞ்சால் உங்கள் திருப்திக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும் ஒரு 108 டைம்ஸ் சொல்ல பாருங்கள். எந்த மந்திரமாக இருந்தாலும் அது சித்தி பண்ணிடணும்னு ஒரு வழக்கம் இருக்குது. நான் velmaral thirupugal பாராயண வீடியோவில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் 108 டைம்ஸ் சொல்லும்போது முடிஞ்ச அளவுக்கு ஒரு விளக்கேற்றி முருகர் முன்னாடி உட்கார்ந்து சொல்ல பாருங்க. அது இன்னும் விசேஷமாக இருக்கும். எஸ்பெஷலி எவ்வளோ கடினமான விஷயங்களையும் நம்ம முருகரை பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிறப்போ முருகரே நமக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற ஞானத்தை நமக்கு கொடுத்துருவாரு. இது உண்மைங்க. இது என்னோட velmaral thirupugal பாராயண எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கிறப்போ உங்களோட எல்லையில்லா போராட்டம், மனவேதனை மற்றும் நோய்கள் கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பார்ப்பீங்க. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எத்தனையோ பேரோட லைஃப்பில் எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொண்டு வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் அது நம்மளை மாதிரி muruga பக்தர்களுக்கு அவங்க எதிர்காலத்துக்கு மேலே ஒரு பிடிப்பையே கொடுக்குது. நாம் தனியாள் இல்லை, முருகர் நம்ம கூட எப்பவுமே நிற்கிறாருன்னு ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் நம்ம எல்லாருக்குமே வரும். அது ஜஸ்ட் அ ஃபீலிங் மட்டும் இல்லை, அதுதான் அசைக்க முடியாத உண்மையும் கூட. எல்லா muruga பக்தர்களும் உணர்ந்த உண்மையான விஷயம் இது. நம்பிக்கையோடு சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லா புகழும் முருகனுக்கே.